மாங்காய் ஊறுகாய் நாள் பட இருக்கிற மாதிரி ஒரு ஊறுகாய் போடலாம். மாங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வாஷ் பண்ணி தொடச்சி கொஞ்சம் பெரிய பீஸாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு வறுத்துருங்க. அதுலேயே பதினாறு மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை கடைசியாக, அதுவும் ஈரம் இல்லாமல் போட்டு நல்லா வறுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு அதையும் பொடி பண்ணிடணும். இப்போது நல்லெண்ணெயை சூடு பண்ணுவோம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய். இதில் வந்து மாங்காவை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிக்கணும். டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, உள்ளுக்குள்ளே வேகணும். கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிட்டு இதில் வந்து சூடு இருக்கும் பொழுதே மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி, அது கூட நம்ம பொடிச்சு வச்சோமே அந்த பொடியும் போட்டு உப்பு, காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்கு ரெண்டு டீஸ்பூன் நம்ம நாட்டு சர்க்கரை ஒரு சுவைக்காக எல்லாம் நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம மாங்காய் பொரிச்சோம்ல அந்த எண்ணெயிலேயே ரெண்டு ஸ்பூன் ஊற்றி வச்சுடுங்க. நல்லா ஆறின பிறகு தட்டு போட்டு மூடிடுங்க. அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இதே கன்சிஸ்டன்சியில் எவ்வளோ நாளானாலும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.